ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் அமாவாசை அன்று நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது பற்றி பார்ப்போம். இதுவரை ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். எங்களது பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்தடைய அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளவும். பித்ருலோகத்தில் நமது வளர்பிறை காலமானது முன்னோர்களுக்கு பகல் நேரமாகவும் தேய்பிறை காலமானது இரவு நேரமாகவும் இருக்கும். எனவே அமாவாசை என்பது பகல் ஆரம்பத்திற்கு முன்புள்ள விடியற்காலை பொழுதான்றது போன்றது. காலை பொழுது பூஜைக்கு சிறந்தது என்பதால் முன்னோர் வழிபாட்டிற்கு அமாவாசையை தேர்ந்தெடுத்தனர். இந்நாளில் தர்ப்பணம் செய்வது சிறப்பு. தர்ப்பணம் என்பது திருப்தியுடன் செய்வது என்று பொருள். ஒரு வருடத்தில் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை உள்ள காலம் தேவர்களுக்கு இரவு நேரம் என்பதால் ஓய்வுக்கு சென்று விடுவார்கள். அந்நேரத்தில் நம் முன்னோர்கள் நம்மை காப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து வர வேண்டும் என்று ஆடி அமாவாசை அன்று அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நமது தர்ப்பணத்தை ஏற்று அவர்கள் புரட்டாசி மாதம் மாகலய அம்மாவாசை அன்று பூமிக்கு வருவார்கள். எனவே அந்நாளிலும் தர்ப்பணம் செய்ய வேண்டும். பிறகு தை மாதம் அவர்கள் மறுபடியும் தங்கள் லோகத்துக்கு திரும்புவார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக தை அமாவாசை அன்றும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. கலியுகத்திற்கு முன்பு கிரேதாயுகம் திரேதாயுகங்களில் தர்ப்பண நாளில் முன்னோர்கள் நேரில் வந்து நம் படையலை ஏற்று ஆசி வழங்கினர். அந்த யுகங்களில் தர்மம் தழைத்திருந்ததால் இந்த நிலை இருந்தது. ராமன் அயோத்தி திரும்பி பட்டம் கட்டிய நாளில் தசரதர் நேரில் வந்து தனது பிள்ளையை ஆசி அளித்து மகிழ்ந்ததாக ராமாயணம் கூறுகிறது. துவாபரயுகம் மற்றும் கலியுகத்தில் பிதர்கள் நம் கண்ணுக்கு தெரியாமல் போய்விட்டன. ஆனால் சூட்சும வடிவில் அவர்கள் நம்மை நேரில் பார்ப்பதாகவும் ஆசியளிப்பதாகவும் சாஸ்திர நூல்கள் குறிப்பிடுகின்றன. ஒருவரின் வயிற்றில் பிறந்தால் மட்டும் பிள்ளையாகிவிட முடியாது. பிள்ளைக்குரிய முழு தகுதியை ஒருவன் பெற வேண்டுமானால் வாழும் காலத்தில் பெற்றோரை கவனிப்பதோடு இறந்த பிறகும் பிதுர்க்கடனை முறையாக செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்யும் முறை: மூதாதையரை மனதில் நினைத்து ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளில் நீராடி தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதற்கு உகந்த நேரம் மதிய நேரமாகும். புரோகிதர் மூலம் தர்ப்பணம் செய்வது சிறப்பு. அவ்வாறு இயலாத பட்சத்தில் பக்தியுடன் மனதார பித்ருக்களை வழிபட்டு அரிசி, காய்கறி, பழம், தட்சணை, புத்தாடை ஆகியவற்றை படைத்து வழிபட்டு பின்னர் அதனை ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் நாம் மட்டுமின்றி பின்வரும் நம் தலைமுறைக்கே அளவற்ற நன்மைகள் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இதனை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எங்கள் ஆன்மீக குழுவின் சார்பாக நன்றி. மறக்காமல் நமது ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.